எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
வந்து பணி நியமனத்தை வழங்கணும் அப்படிங்கிறது வேகம் வந்து இன்னைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்காங்க. ஸோ அதை தான் நம்பி தான் அத்தனை ஆசிரியர்கள், ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் வந்து நம்மளை நம்பி தான் அவங்க வாக்களிச்சாங்க. இன்னமும் அதுக்கப்புறமும் வந்து நியமன தேர்வுன்னு ஒன்று நடத்துறாங்க 2026ல. அதுலேயும் நியமன தேர்வுன்னு இன்னைக்கு நிலைமையில இன்னமும் நியமன வந்து இருக்கும்போது அவங்கள வந்து பணி நியமனம் செய்யக்கூடாது, தகுதி வாய்ந்த எங்களை வந்து பணி நியமனம் செய்யணும், நிரந்தர பணியில போடணும். இனிமே வந்து அரசு துறையில வந்து தற்காலிக ஆசிரியர்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியே இருக்கக்கூடாது, நியமன ஆசிரியர்கள் மட்டும்தான் நியமனம் பண்ணணும். எங்களுக்கு தகுதி வாய்ந்த எங்களை வந்து நியமனம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த நியமன தேர்வு வைக்கணுன்றதையும் முதல்வர் ஐயா.
பெயர் செபாஸ்டின் சுசைராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர், தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சி நிறுவனர், ஆதி திராவிட கிறிஸ்தவர்கள் கூட்டமைப்பு. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மேயர் மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களிடம் வந்து ஒரு கோரிக்கை மனு வந்து கொடுத்துருந்தோம். அதை வந்து வாங்க திங்கக்கிழமை நான் பரிசீலனை பண்ணி செய்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை வந்து நானும் எங்களுடைய ரெவரண்ட் ஆயர் அவர்களும் எங்களுடைய அமைப்பை சார்ந்தவர்களும் அங்கே போயிருக்கிறப்ப கிட்டத்தட்ட அவங்க உள்ளே வந்து ஒரு மணி நேரம் எங்களை வெளியிலேயே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. என்ன காரணத்துக்காக நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஒரு அங்கி போட்ட ஒரு ஆயர் ஒருத்தர் இருக்கிறாரு. சிறுபான்மை இயக்கத்தில் எங்களுக்கு வந்து திராவிட பாரம்பரியம், நாங்கள் எல்லா பேருமே ஆரம்ப காலமத்தே திராவிட பாரம்பரியத்தில் இருக்கிறவங்க. எங்களை ஒரு மணி நேரம் வெளியில் நிப்பாட்டி வச்சுட்டு அப்புறம் கூப்பிட்டு இது வந்து இப்போதைக்கு செய்ய முடியாது, அதனால் வந்து ஒரு 10 நாள் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 10-20 நாள் ஆகும் சொன்னால் பரவாயில்ல மேடம், நீங்கள் செய்யாட்டினாலும் பரவாயில்ல, நாங்கள் அந்த கோரிக்கை மனு எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் வேணால் வேறு எதாவது பார்த்துக்குறோன்னு சொன்னால் கோரிக்கை மனுவை வந்து தேடுறாங்க அவங்க டேபிளில். அவங்க டேபிளில் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நிற்க வச்சுட்டு அதே அவங்க அலுவலகத்திலே நிற்கிறோம், தேடிக்கிட்டே இருக்காங்க, டேபிளில் காணோம். அப்புறம் அங்கே உள்ள அவங்களுடைய உதவியாளர்கிட்ட சொல்லி தேட சொல்கிறாங்க. அவங்களும் எல்லா ட்ராயர் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு வந்து பார்க்குறாங்க, காணோம்னு சொல்கிறாங்க. கோரிக்கை மனு காணோம்னு சொல்லி சொன்னோன்னா கடைசியில் ஒருத்தர் உள்ளே இருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து கொண்டு வந்து இந்த கோரிக்கை மனுவை கொடுக்குறாரு. அப்போது அவங்க அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொன்னாங்க, என்னோடய டேபிளில் இருக்கிறத யார் எடுக்கிறது அப்படின்னு வந்து அங்கேயே அவங்க கேட்குறாங்க. இது வந்து உண்மையிலே வந்து ஒரு மதுரை மாநகர ஒரு மேயர் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்கும் பொழுது அவரோட டேபிளில் இருக்கின்ற இந்த சாதாரண மனு தான் இது. சாதாரண மனு, அவரோட டேபிளில் இருக்கிற மனு இப்படி வெளியே போச்சுன்னா முக்கியமான ஃபைல்கள் மற்ற விஷயங்கள்லாம் எப்படி அட்மினிஸ்ட்ரேஷனில் சரியாகும், இவங்க எப்படி இதை வந்து சரி பண்ணுறாங்கன்னு தெரில. நாங்கள் வந்து திராவிட ஆட்சிக்கு தான் பக்கபலமாக தான் எப்பயுமே போயிட்டுருக்கோம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் ஒரு சிலர் இந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து எங்களோட ஆளுமை, இந்த எங்களுடைய ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர் வருது. நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கும் எங்களோட வேஸ்ட் ஆயிடுச்சு. இவங்கெல்லாம் எலெக்ஷனில் நிற்கிறப்ப, தேர்தலில் வார்டு எலெக்ஷனில் நிற்கிறப்ப நாங்கள்லாம் எங்களுடைய கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டோம். இஸ்லாமிய சகோதரர்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டோம். அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் குறைலாம் சொல்லலை. பட் வந்து இது வந்து ஒரு சின்ன விஷயம். இது வந்து நிர்வாகத்தில் வந்து ஒரு சீர்திருத்தம் சரியான முறையில் கையாளலைன்னா இவங்க எப்படி பெரிய பெரிய ஃபைலெல்லாம் பார்த்து இந்த 4 வருஷம் எப்படி இது பண்ணி ஓட்டி சரி பண்ணியிருப்பாங்க? அரசுக்கு வந்து எவ்வளோ ஒரு கெட்ட பேர், இது வந்து கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல். சின்ன ஒரு விஷயம் டேபிள் அவங்க டேபிளில் இருந்தது எங்கே போகும், காணாமல் போகும். எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நாங்கள் நடத்துகிற அந்த நிறுவனங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு தள்ளுபடி உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுதான் எங்களுடைய உதவி. இதை வந்து அவங்க நிராகரிச்சிட்டாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் அதே நேரத்தில் அவங்களுடைய அலுவலகத்தில் இருந்த மாதிரியான செயல், அவங்க டேபிளில் இருந்த இந்த பேப்பர் வந்து காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்களை வேணும்னே ஒரு அங்கி போட்ட ஒரு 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 ரெவரண்ட்டை வந்து எங்களையும் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு ஒரு மணி நேரமாக நிப்பாட்டி வச்சுட்டு இருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு எங்களுக்கு தெரியல. அதனால் திருப்பியும் இதை வந்து மீண்டும் இதையே அப்படியே புகாராக அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் குறைபாடு வந்து ஒரு புகாராகவே சிஎம்முக்கு வந்து அனுப்ப போகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செபாஸ்டின் சூசைராஜ், கோஆர்டினேட்டர், தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சி, நிறுவனர், ஆதி திராவிட கிறிஸ்தவர் கூட்டமைப்பு.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.